அது இவர் பண்ண வேலை இல்லை. ஏன்னா கவிதை கப்ப சினிமாவில் பாட்டு எழுதுறோம், அது கவிதை என்று ஒரு வழிக்கு சொன்னாலும் இலக்கண சுத்தமாக கருத்து ரீதியாக தனித்தன தன்மையிலே பாடல்களை உருவாக்கி மேடையில் பாடக்கூடிய கவிஞர் பெருமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு சினிமா ஆளை கூப்பிட்டு தலைமை தாங்க சொல்லலாமா? அது நியாயமா பாருங்க, நியாயமா பாருங்க அதெல்லாம். ஏன்னா உம்மை ஒன்று கேட்பேன், அப்புறம் அப்புறம் வச்சுக்கிறேன் அந்த விஷயத்தை. ஏன்னா வந்து இவங்கெல்லாம் அதில் கலை தேர்ந்தவர்கள், கரை தேர்ந்தவர்கள், கரை கண்டவர்கள், கரையை மீறி சென்றவர்கள். ஏன்னா அவர்கள் பாடக்கூடிய கருத்துக்கள் ஒன்றொன்றுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி எழுதுவதற்கு பழக்கம் இல்லை, சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, இப்பொழுதுதான் கிடைத்திருக்கிறது. அடுத்ததில் பிச்சை வாங்கிறேன். நான் இப்போது இவர்களை கேட்டு கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன். பாருங்க, வந்து உட்கார்ந்து நான் வந்து ஒரு ரமணன் அவர்கள் பேசுவதையும் கண்ணதாசன் துரை அவர்கள் பேசுவதையும் கேட்டு உட்கார்ந்தேன். நான் பேச போறேன்னா ஓடிட்டாங்க பாருங்க. அப்ப என்னுடைய திறமை தெரியும் உங்களுக்கு. நான் பேச போறேன், ஐயோ இந்த ஆள் பேசிடுவாரியா, நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆளை காணோம், ஓடிட்டாங்க. இது இந்த ஆள்கிட்ட போய் மாட்டணுமா அப்படின்னு சொல்லி ஓடிட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது நிலைமை. இப்போது முறைப்படி கவியரங்கங்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவரவர்கள் எழுதிய கவிதைகளை அரங்கத்தில் முதன் முதலாக முதன் முதலாக பாடுறாங்களோ இல்லை ஆல்ரெடி பாடினதை பாடுவார்களோ எனக்கு தெரியாது. இந்த மேடைக்கென்று தனிப்பாடல்கள் எழுதி கொண்டு வந்திருக்கிறார்களோ அல்லது ஏற்கனவே பாடிய கவிதைகளிலே இந்த கவிதை இந்த மேடைக்கு நன்றாக இருக்கும் என்று கொண்டு வந்தார்களோ எங்களுக்கு தெரியாது. ஆக இந்த நிகழ்ச்சியை ரசிப்பதற்காக கேட்பதற்காக நான் வந்து இந்த பாட்டரங்கம் முடிஞ்சது, பாவரங்கம் ஆரம்பித்திருக்கிறது. இப்போது பாவரங்கில் முதலாவதாக கவிஞர் சொற்கோ கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி நிறைய நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அண்ணனோடும் சம்பந்தப்பட்டவர், அரசியலிலும் சம்பந்தப்பட்டவர், அழகிலும் சம்பந்தப்பட்டவர், அற்புதத்திலும் சம்பந்தப்பட்டவர், மிக மிக அருமையான பேச்சாளர், மிக மிக அருமையான கவிஞர். அவர் ஆரம்பித்து வைத்து, ஏன்னா வந்து இந்த மேடை பல பேரை கண்டது என்று சொன்னார்கள். ஏன்னா வந்து இந்த நிறைய வருஷத்துல கவிஞர் கலைஞர் ஐயா வந்திருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, வாலி ஐயா அவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்க உட்கார்ந்த சேர்ல நான் உட்கார்ந்துருக்கேன் நடுவரான்னு நினைக்கும் போது எவ்வளவு பெருமை பாருங்க. என்னெல்லாம் உட்கார வைக்கலாமா அந்த இடத்துல நீங்க போய் அவங்கெல்லாம் உட்கார்ந்த இடம் இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய மரியாதையாக நான் எடுத்துக்கொள்கிறேன். காரணம் என்னன்னா, புதிதாக ஒருவர் அறிமுகம். ரொம்ப நான் நன்றி சொல்லணும்னா, எனக்கு இந்த கடையநல்லூர் என்று சொன்னாலே எனக்கு ஞாபகம் வருவது டாக்டர் அப்துல் அவர்கள் தான், அல்காதர் அவர்கள் தான். ஏன்னா வந்து எப்போ வந்தாலும் அவர் வீட்டுக்கு தான் போய் தங்குறது, அவர் வீட்டில் தான் போய் இருக்கிறது, அவரோட அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசுவது எனக்கு ரொம்ப அற்புதமான விஷயம். இன்றைக்கு வந்து நேராக அவங்க வீட்டுக்கு தான் போனேன், அவரோடு சேர்ந்து தான் வந்திருக்கேன் பொழுது அப்துல் கௌசர் அவர்களுக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் அழைப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். எனது அன்பு நண்பர் அவர்களை வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் முதலாவது கவிஞராக அருமைக்குரிய சொற்கோ கருணாநிதி அவர்கள் தனது ஆரம்ப கவிதையை தொடங்குவார்.
பொன்வானம் தேடி நானும் பூவோடு வந்தேன். பூங்கதவே தாழ்த்திரவாய், பூவரசம்பு பூத்தாச்சி, பொண்ணுக்கு சேதி வந்தாச்சி. பாவம், என்னைய நம்பி நீங்க வாசிக்க ஆரம்பிச்சிடாதீங்க. செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே, என் இனிய பொன் நிலாவே.